விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நாங்கள் எல்லாருமே கவனத்தில் எடுக்க வேண்டிய இந்த நுரையீரல் அழற்சி நாளாக இன்றைய நாள் இருக்கிறது.
ம்.
அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற தினமாக இன்றைய நாள் இருக்கிறது. 2010ஆம் ஆண்டு இப்படி ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று 2009 முன்மொழிந்தார்கள். அதுக்கு பிறகு 2010 இதை உலக நுரையீரல் அழற்சி நாள் என்று நினைவு கூறப்படுகின்றது. ஏனென்றால் இந்த நிமோனியா நோய் தாக்கம் காரணமாகவும் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. சிறுவர்களை காப்பாற்ற வேண்டும், சிறுவர்களுக்கான சரியான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்படி ஒரு தினத்தை விழிப்புணர்வு தினமாக அன்று அறிவித்தார்கள்.
ம்.
இன்று வரை தொடர்ச்சியாக அது பின்பற்றப்பட்டு வருகின்றது.
சிறுவர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த காலகட்டத்தில் இலங்கையை பொறுத்தவரையில இலங்கையில சிறுவர்களுக்கு அதிகமான காய்ச்சல் இந்த காலகட்டங்களில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகமான சிறுவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக இந்த குழந்தைகளிடையே காய்ச்சல், அதே மாதிரி வைரஸ் காய்ச்சலாகவும் இருமலுடன் கூடிய சளி என்பன இந்த நோய் அறிகுறிகளாக காணப்படுகிறதாம். அது மட்டுமல்லாமல் சளி, காய்ச்சல், உடல் வலி, வாந்தி, 3 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் உடனடியாக இரத்த பரிசோதனை செய்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே டெங்கு காலமாகவும் இந்த காலம் இருக்கிறபடினால மழை அதிகமாக பெய்து கொண்டிருக்கிறதான எல்லா இடங்களிலும், எனவே தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய வாய்ப்பு வசதிகள் அதிகமாக காணப்படுகிறது. சுற்றுப்புறச் சூழலையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் விஷயத்துல நீங்க கண்ணும் கருத்துமாக கொஞ்சம் அவதானமாக பெற்றோர்கள் இருக்க வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்கிறது.
சரி, இப்போ இந்த விஷயங்களை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த உலக தளம் இருக்குத்தானே, சர்வதேச அரங்கு, அது பதற்றமா இருக்குன்னு நாங்கள் நேற்றும் சொல்லியிருந்தோம், பல தடவை சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்.
அந்த யுத்தம் காரணமாக, நாடுகளுக்கு இடையில மூன்று இருக்கிற யுத்தம் காரணமாக. அதுக்கு பிறகு இப்ப என்னண்டா, இந்த இன்னொரு விஷயம் சிரிக்கவும் வைத்தது, சில பேரை சிந்திக்கவும் வைத்தது.
ம்.
என்னன்னா, இப்ப அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்றார் டொனால்ட் ட்ரம்ப். அதாவது ஏற்கனவே வெற்றி பெற்றார், பிறகு இடையில இன்னொருவர் ஜனாதிபதியானார் ஜோ பைடன்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு மீண்டும் இப்போது 47வது ஜனாதிபதியாக பதவியேற்க போகிறார். ஆகவே இந்த ஒரு சந்தோஷத்துக்கு மத்தியில் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதியான புட்டினுக்கு அழைத்து பேசிவிட்டார், பேசிட்டார், கதைச்சிட்டார்.
ம்.
ரெண்டு பேரும் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டார்கள்.
ஆமாம், நாங்களும் சொல்லியிருந்தானே, வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார்.
அப்படி தகவல் வந்ததால தானே வாழ்த்து தெரிவிச்சோம்.
ஓ ஓ ஓ ஓ
ஆனா அப்படி கதைக்கவே இல்லையா மண்டி இப்ப.
அந்த சரியை நாங்களும் சொல்லியிருந்தோம் தானே. அவர் வந்து அரசியல்ல வந்து அனுபவம் இல்லாட்டி அவர் ஒரு வர்த்தகர், சின்ன சின்ன பிள்ளைகளை விடலாம், விட்டாலும் இனி அவர் திருத்திக் கொள்வார்ன்ற மாதிரி எல்லாம் புடின்னு சொல்லியிருந்தார் தானே.
அதாவது
அப்ப அது அப்படி இல்லையாமா?
தொலைபேசியில பேசவே இல்லையா? இப்ப ரெண்டு தரப்பாலே உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சில தகவல்கள் சும்மா கட்டுக்கதையா கூட வெளியாக பார்க்கும் தானே.
வெளியாக பார்க்கணும்.
அப்ப எனவே என்ன அப்படி தானே, என்ன பாருங்களேன், இப்படி இல்லாத ஒன்றை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்களே.
அதுதான் என்ன
இருக்கு ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கு.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமப்பா, சகஜமப்பா அந்த மாதிரி இருக்கிறது.
ஜப்பானை பொறுத்தவரையில அங்கே இஷிபா அவர்கள் 67 வயதை கொண்டவர். அவர் நேற்றைய நாளில் அங்கே முறைப்படி வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் ஜப்பான்ல.
ஜப்பான்ல.
அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ஏற்கனவே நாங்கள் ஜப்பானை பற்றி பல செய்திகள் சொல்லியிருந்தோம்.
ம்
அங்கேயும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை காணப்படுவதாகவும் இந்த பொருளாதார சிக்கல்கள் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருந்த செய்திகளை நாங்கள் கொண்டு வந்து சேர்ந்திருந்தோம் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
சேர்த்திருந்தோம்.
என்னடா ஏற்கனவே இருந்த பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை அடுத்து அங்கே மீண்டும் ஒரு பிரதமர் தெரிவு செய்யப்பட வேண்டிய தேவை ஏற்பட்டது. அதுதான் நேற்று நடந்திருக்கிறது.
ம் ம்
ஆகவே எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ ஜப்பான் நீங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி இறுக்கமான நிலைமையெல்லாம் இருக்குதான்.
ஓ ஓ பொருளாதார சிக்கல்கள் ஒவ்வொரு நாடுகளையும் பெரிய பெரிய நாடுகளில் இருக்கிறது வழக்கம், இருந்து கொண்டிருக்கிறது.
ஆனாலும் எப்படி சுறுசுறுப்பான நாட்டு, மக்களை கொண்ட ஒரு நாடு என்ன. ம்
ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி ஜப்பானை பொறுத்தவரையில பா
ஓ, இங்க ஜப்பானியர்களை பார்த்தா எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அட என்ன வேகமா நடக்கிறாங்கன்னு பாருங்க, என்னடாப்பா இது.
ம் <laughs>
அந்த அந்த நேரத்தை கொஞ்சம் கூட விரயம் செய்யக்கூடாதுன்ற அடிப்படையில தான் வேலை செய்யறாங்க.
ம்.
வேகமா நடக்கிறது, டக்குன்னு போனை கொடுத்தா டக்குன்னு எடுக்கிறது.